அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் Tally Prime அப்படிங்கிற ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரை எப்படி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தரப்போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, கூகுளில் போயிட்டு Tally Prime அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி நீங்கள் என்ட்ரு பண்ண உடனே இந்த மாதிரி தான் வரும். ஸோ tallysolution.com அப்படிங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு என்ன செய்யும்னா, இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா அதை என்ன செய்யணும், ஜஸ்ட் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு தடவை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ரைட் கிளிக் பண்ணி நான் என்ன செய்கிறேன், ஓப்பன் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ஓப்பன் அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து do you want to allow அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் எஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து Tally Prime அப்படிங்கிற அந்த அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். இதில் நீங்கள் எந்த சேஞ்சஸும் இப்போதைக்கு பண்ண தேவையில்லை. இதில் டேரெக்டாக என்ன பண்ணுங்கள், இன்ஸ்டால் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதை பற்றி இந்த அப்ளிகேஷன் பார்த்தனா என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நான் கற்றுக் கொடுப்பேன். ஸோ அதனால் இப்போதைக்கு நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி இன்ஸ்டாலிங் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வரும். அதுக்கப்புறமா இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்ததுக்கப்புறமா ஸ்டார்ட் Tally Prime அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து Tally Prime அப்படி அந்த சாஃப்ட்வேர் வந்து லோடாக ஆரம்பிக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. ஸோ கண்ட்ரி இந்தியா அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதில் எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் டேரெக்டாக என்ன பண்ணுங்கள், அக்செப்ட் அப்படிங்கிற அந்த பட்டனை என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படி அக்செப்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து அலோ அக்சஸ் கொடுத்துட்டு என்ன செய்யணும், அக்செப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல try it for free educational அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ண உடனே இதுதான் மெயின் ஸ்க்ரீனு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிரியேட் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல கம்பெனி நேம் என்ன அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக நீங்கள் ஒரு கம்பெனி, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கம்பெனி உருவாக்குறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியுடைய பேரை வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு டைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்ரீ பத்ரகாளி டிஜிட்டல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு மட்டும் நீங்கள் தட்டினா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன கீழே வரும். இந்த இடத்துல அட்ரஸ், டோர் நம்பர் போட்டு நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் டைப் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இது எல்லாமே டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேட் வரும்போது TA அப்படின்னு டைப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இங்கே செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் ஃபில் பண்ணுறதா இருந்தால் ஃபில் பண்ணுங்கள், இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு என்டர் பண்ணிகிட்டே வாங்க. என்டர் பண்ணதுக்கப்புறமா கடைசியில் ஒரு ஆப்ஷன் அக்செப்ட் எஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ஜஸ்ட் இதில் ஒரு என்டர் மட்டும் தட்டினா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகிடும். சரியா? ஆனதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் வரும், மெயின்டைன் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் என்ன பண்ணுங்கள், எஸ் இருக்கட்டும். இதில் வந்து என் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும், டைப் பண்ணிவிட்டு ஒரு என்டர் தட்டணும். திருப்பி ஒரு நோ என் டைப் பண்ண என்டர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு என் அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், அகெயின் ஒரு தடவை நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா அதே மாதிரி அக்செப்ட்னு வரும். ஜஸ்ட் ஒரு என்டர் பண்ணிங்கன்னா அக்செப்ட் ஆகிடும். ஸோ இப்படி கிரியேட் ஆன கம்பெனி வந்து இந்த இடத்துல தான் காட்டும். நேம் ஆஃப் கம்பெனி வந்து நம்ம கிரியேட் பண்ண அந்த கம்பெனியோட நேம் வந்து இந்த இடத்துல காட்டிடும். இதுக்கு இந்த ஏரியாவுக்கு பேர் தான் கேட்வே ஆஃப் டேலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இங்கே இருந்தால் நம்ம வந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும். நீங்கள் டேரெக்டாக க்ளோஸ் பண்ணுறதா இருந்தால் இதை இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நார்மலாக எப்படி நம்ம ஒரு சாஃப்ட்வேரை க்ளோஸ் பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டேரெக்டாக இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ண உடனே இந்த மாதிரி கேட்கும். இதில் வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் வழக்கம் போல் திருப்பி ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட்டில் கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, Tally Prime அப்படின்னு டைப் பண்ணாலே போதும். இந்த இடத்துல Tally Prime அப்படி இருக்கும். அப்படி இல்லைன்னா டெஸ்க்டாப்பில் Tally Prime அந்த இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் நீங்கள் திரும்பி ஓப்பன் பண்ணும் பொழுது இப்போது நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் உருவாக்கின அந்த கம்பெனி வந்து டிஃபால்ட்டாகவே என்ன செஞ்சிடும், அங்கே வந்து லோட் ஆகிடும். இதில் அதுக்கு முன்னாடி கண்டினியூ இன் எஜுகேஷனல் மோடுன்னு கொடுத்த உடனே நீங்கள் கிரியேட் பண்ண கம்பெனி வந்து இங்கே வந்து காட்டிடும். சரி சார், இப்போ நான் புதுசாக இன்னொரு கம்பெனி கிரியேட் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல F3 அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதில் கிளிக் பண்ணுங்கள். F3 company click பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கிரியேட் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அல்டர், செலக்ட், சட்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் கிரியேட் கம்பெனி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து லோட் ஆகிடும். இந்த இடத்துல நான் வந்து இன்னொரு கம்பெனி நேமை நினச்சிறேன், நான் வந்து டைப் பண்ணுறேன். கோல்டன் இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு அதே மாதிரி TA அப்படின்னு டைப் பண்ண உடனே தமிழ்நாடு செலக்ட் ஆகிடும். ஜஸ்ட் என்டர் பண்ணிட்டே வாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு என்டர் பண்ணீங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து என்ன செஞ்சிடும், அக்செப்ட் ஆகிடும். அதே சேம் ஸ்டெப் தான் திருப்பி பண்ணுறோம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்காண்டி தான் நான் திருப்பி ஒரு தடவை நான் வந்து சொல்லி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ண உடனே golden India private limited company வந்து இது போல்டாக இருந்துச்சுன்னா இதுதான் வந்து ஆக்டிவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அதெல்லாம் ஒர்க் பண்ண போகிறோம்னு அர்த்தம். திருப்பி F3 click பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனி நீங்கள் கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ பத்திரகாளி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், golden India private limited click பண்ணும்போது golden India private limited company வந்துடும். ஸோ எந்த கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து கம்பெனியில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அல்டர் கம்பெனிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஸ்ரீ பத்திரகாளி டிஜிட்டல் சொல்யூஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி தான் சேம் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணோன்னே திருப்பி இதே ஸ்க்ரீனுக்கு வந்துடும். நீங்கள் அடுத்து கோல்டன் இந்தியா மாற்றணும்னா கோல்டன் இந்தியா மாற்றிக்கோங்க. ஸோ எது சேஞ்சஸ் பண்ணணுமோ நீங்கள் அல்டர் கம்பெனி ஆப்ஷன் கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம். இது என்ன சார் ஷட் கம்பெனி அப்படின்னா, ஸோ ஷட் கம்பெனி அப்படிங்கிறது கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறது. சரியா? இப்போதைக்கு வந்து இப்போ எஸ் இப்போ ஷட் கம்பெனி கொடுத்தோன்னு என்ன ஆயிடுச்சு, இந்த கோல்டனுங்கிறது க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ பத்திரகாளிங்கிறதையும் நம்ம என்ன செய்யறேன், F3 click பண்ணுறேன், ஷட் கம்பெனி கிளிக் பண்ணுறேன். திருப்பி இதை ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸோ அந்த கம்பெனியும் க்ளோஸ் ஆகிடும். சரியா? ஸோ இதுதான் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய மெத்தட். திருப்பி எந்த கம்பெனி வேணுமோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இவ்வளோதாங்க Tally Prime. சரி, இதுதான் கம்பெனி கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தடு. ஓகே, அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து லெட்ஜர்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம Tally Prime வந்து எப்படி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாச்சு. ஒரு கம்பெனி எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லிக் கொடுத்தாச்சு. இனி அடுத்த வீடியோவில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக எப்படி வந்து லெட்ஜர் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத, நம்ம எதுக்கு அதை உருவாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.